Puratchi thalaivar MGR அவர்கள் செய்த சாதனைகள் பல, அது எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மெக்கனஸ் கோல்டு அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படம். அந்த ஹாலிவுட் படம் சென்னையில் உள்ள அண்ணா சாலையில் இருக்கிற தேவி பாரடைஸ் தியேட்டரில் நூறு நாளுக்கு மேலே அந்த திரைப்படம் ஓடி இருக்கு. அதுவும் முன்பதிவு செய்யப்பட்டு ஓடுனது. அப்படி ஓடுன அந்த திரைப்படம் சென்னையிலேயே முதல் திரைப்படம். குறிப்பாக தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே அது முதல் திரைப்படம். வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஆங்கில படம் சென்னையில் நூறு நாளை தாண்டி ஓடுனது அந்த மெக்கனஸ் கோல்டு அப்படிங்கிற அந்த திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. அந்த படத்தோட கதாநாயகன் ஹாலிவுட் நடிகர் ஹிரிஹரி பேக் என்பவர். ஹாலிவுட் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகர் கிரிகிரி பேக். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் ஹாலிவுட் சினிமாக்களில் மிகப்பெரிய ஹீரோவா இருக்கு இருந்தவர் தான் இந்த கிரிகிரி பேக் என்பவர். அப்போ அவருக்கு என்ன உலகம் முழுக்க மார்க்கெட் வேல்யூ இருந்தது. அவர் திரைப்படங்கள் உலகம் முழுக்க பல அரங்குகளில் பெரிய வெற்றியை பெற்ற ஒரு படமாக இருந்தது. அப்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே உலக வணிகத்துக்கு போகக்கூடிய படமாக அந்த கிரிகிரி பேக் என்ற நடிகருடைய படம் இருந்தது. அப்படி வந்த அந்த திரைப்படம் தான் சென்னையில மெக்கனஸ் கோல்டு. அந்த திரைப்படத்தையே முறியடிக்கும் விதமா Puratchi thalaivar MGR அவருடைய திரைப்படம் வந்திருக்கு. அதுதான் உலகம் சுற்று வாலிபன். எந்த சென்னையிலே அண்ணா சாலையில் உள்ள தேவி பாரடைஸ் தியேட்டரில் மிகப்பெரிய Hollywood hero Gregory peck அவர்கள் படம் நூறு நாளை தாண்டி ஓடியதோ, அதே தியேட்டரில் MGR அவர்களின் உலகம் சுற்று வாலிபன் நூறு நாளை தாண்டி ஓடி அந்த ஹாலிவுட் படத்தை விட இந்த படம் பெரிய வெற்றி பெற்று அந்த சாதனையை முறியடிச்சு. இதை அவர் கேள்விப்பட்டிருக்கார். யாரு? ஹாலிவுட் நடிகர் கிரிகிரி பேக் அவர்கள் கேள்விப்பட்டு, இப்போ இந்தியாவில் நம்ம சாதனையே முறியடிக்கிற அளவுக்கு ஒரு நடிகர் வளர்ந்திருக்கிறாரா என்று ஆச்சரியப்பட்டிருக்கார். ஒரு வருடம் கழிச்சு இந்த திரைப்படம்லாம் வெளியாகி ஒரு வருடம் கழித்து அமெரிக்கா பயணம் போன MGR அவர்கள் அந்த ஹாலிவுட் நடிகர் கிரிகிரி பேக் அவர்களை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டு போயிருக்கிறார். அப்போ இவரை பற்றி, MGR பற்றியான எல்லா செய்தியும் தகவல்களும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ஹாலிவுட் நடிகரை போய் MGR சந்திக்கிற போது அவர் முதலிலே சொன்ன வார்த்தை, இந்தியாவில் எனது சாதனையை முறியடித்த மகா நடிகரே வருக என்று ஆங்கிலத்தில் வரவேற்றிருக்கிறார். அந்த அளவிற்கு MGR அவருடைய வணிகம் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே ஹாலிவுட் நடிகருடைய படங்களுக்கு தாண்டி, அந்த வசூலை தாண்டி முறியடிக்கிற அளவுக்கு MGR அவருடைய படங்கள் சாதனை படைத்திருக்கிறது. MGR அவர்களுக்கு அந்த அளவுக்கு வரவேற்பு இருந்திருக்கிறது. ரசிகர்கள் மத்தியிலும் பெரிய கூட்டம் அப்போதே இருந்திருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் ஒரு தெரிந்த நடிகராக, புகழ்பெற்ற நடிகராக விளங்கியவர் தான் Puratchi thalaivar MGR அவர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.